இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 39 முதல் 56 முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர்தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கி இருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னிமரியா எலிசபெத்தை சந்தித்த விழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. அன்னை மரியாள் திருமணத்திற்கு முன்பாக மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த சூழலிலே தூய ஆவியாரின் வல்லமையினால் கருத்தாங்கி இருக்கிறார். அதே காலத்தில் தன்னுடைய உறவினரான கருவுற இயலாத நிலையில் இருந்த வயதான எலிசபெத் அம்மாளும் ஆண்டவருடைய அருளால் ஆசீர்வாதத்தால் கருத்தாங்கி இருக்கிறாள். இந்த எலிசபெத் அம்மாள் கருத்தாங்கி இருக்கக்கூடிய வேளையிலே அவருக்கு உதவி தேவைப்படும் என்பதை உணர்ந்து தானும் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்த போதிலும் அன்னை மரியாள் அந்த எலிசபெத் அம்மாள் இருந்த மலை நாட்டிற்கு விரைந்து சென்று அவருக்கு உதவி செய்ய பணிவிடை புரிய வருகிறார். அவர்கள் சந்தித்த அந்த சந்திப்பை இந்த நாளிலே நாம் விழாவாக கொண்டாடுகிறோம். இவர்கள் சந்திக்கிற பொழுது அங்கே தூய ஆவியானவர் வருகிறார். தூய ஆவியாரால் எலிசபெத் அம்மாள் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார் என்று இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். என் அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாள் இருக்கிறார், எலிசபெத் அம்மாள் இருக்கிறார், தூய ஆவியானவர் அங்கே இருக்கிறார். இன்னுமாக இந்த இரண்டு பெண்களின் கருவிலே சிசுவாக குழந்தை இயேசுவும் திருமுழுக்கு யோவானும் இருக்கிறார்கள். இரண்டு கருவறைகள் சந்திக்கின்றன. தூய ஆவியானவர் அங்கே வருகிறார். இரண்டு கர்ப்பிணி பெண்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். தந்தை கடவுள் இந்த ஒரு சந்திப்பை ஏற்படுத்தக்கூடியவராக அங்கே நாம் பார்க்கிறோம். இப்படியாக முழுக்க முழுக்க இறைவனுடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கிறது இந்த சந்திப்பு.
இந்த சந்திப்பு திருவிழா நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். நாமும் இப்படியாக குறிப்பாக உறவினர்களை சந்திக்க வேண்டும். அவர்களில் வீடுகளுக்கு சென்று நாமே உதவி செய்ய வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எத்தனையோ நம்முடைய உறவினர்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியாமல் இருக்கிறோம். என்றோ ஒரு நாள் நாம் அவர்களோடு போட்ட சண்டை, வார்த்தைகள், கோபங்கள், வெறுப்புகள் இவற்றினால் இன்று உறவினர்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியாமல், உறவினர்களை சந்திக்க முடியாமல் இருக்கிறோம். அன்னை மரியாளும் எலிசபெத்தம்மாளும் சந்தித்த இந்த திருவிழா நாம் மீண்டும் நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு அழைப்பை நமக்கு கொடுக்கிறது. குறிப்பாக நம்முடைய உறவினர்கள், அவர்கள் ஒருவேளை நம்மிடத்திலே உதவி வேண்டும் என்று கேட்காமல் இந்த எலிசபெத் அம்மாளை போல இருந்திருக்கலாம். ஆனால் நாம் தான் அன்னை மரியாளை போல அவர்களுக்கு உதவி தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து, குறிப்பு அறிந்து அவர்களை தேடி சென்று அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இன்று நாம் நம்முடைய உறவினர்களை கடந்து மற்ற நபர்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஏழைகளை தேடி தேடி அன்பு செய்யக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வீட்டில் உள்ளவர்களை நம்மால் அன்பு செய்ய முடியவில்லை. நம்முடைய உறவினர்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நம்முடைய பக்கத்து வீடுகளில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வதற்கு நமக்கு மனமில்லை. ஆனால் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ஏழையை தேடி அவர்களுக்கு உதவி செய்ய நாம் ஆர்வமாய் இருக்கிறோம். நம்முடைய உறவினர்களை சந்திப்போம். அவர்களுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து உதவி செய்வோம். இன்னும் சிறப்பாக என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சந்திப்பின் பொழுது எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அதாவது, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வரும் குழந்தை ஆசி பெற்றது, என் ஆண்டவரின் தாய் நீர் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை எலிசபெத் அம்மாள் வெறுமனே சொல்லவில்லை. அவர் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டவராய் சொல்லுகிறார். தாமாக சொல்லவில்லை, ஆண்டவருடைய ஆவியின் வல்லமையினால் அவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை விவிலியத்திலே இருக்கிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாள் பெண்களுள் ஆசி பெற்றவர்.
ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்தவர், ஆண்டவரின் தாய். அந்த தாயை நாமும் நம்முடைய வீட்டிலே வரவேற்போம். அந்த அன்னை மரியாள், அந்த தாய் நம் வீட்டில் இருந்தால் நம்முடைய வீட்டிலே மகிழ்ச்சி தங்கி இருக்கும். குறைகளெல்லாம் நிறைகளாக மாற்றப்படும். கானா ஒரு திருமணத்திலே அந்த குறையை மாற்றி தந்தவர், அதற்கு முக்கிய காரணமாயிருந்தவர் இந்த தாய் மரியாள். எலிசபெத்தம்மாள் வந்தவுடன் அந்த வீட்டிலே ஒரு பெரும் மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆம், அன்னை மரியாள் நம்முடைய சந்தோஷத்தின் காரணமாயிருக்கிறார், மகிழ்ச்சியின் காரணமாயிருக்கிறார். எங்கள் மகிழ்ச்சியின் காரணமாக இருக்கக்கூடிய அன்னை மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்கள் குடும்பத்திற்காய் வேண்டிக் கொள்ளும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்னை மரியாளும் எலிசபெத்தம்மாளும் சந்தித்த இந்த அருமையான நாளிலே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், உமக்கு கோடான கோடி நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்தும். இன்னும் இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே இவர்கள் மகிழ்ச்சி தொடர்ந்து இவர்களோடு இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த அன்னை மரியாளும் எலிசபெத்தம்மாளும் சந்தித்த இந்த திருநாளிலே நாங்களும் எங்களுடைய உறவினர்களை சந்திக்க, அவர்களோடு உரையாட, எங்களுடைய உறவுகளை புதுப்பித்து கொள்ள தேவையான நல்ல மனதை தாரும், மன்னிக்கும் மனதை தாரும், உதவி செய்யக்கூடிய மனதை தாரும். ஆண்டவரே, இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ குடும்பத்தில் உள்ளவர்கள் தங்கள் குடும்பத்திலே நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில உம்மையே நம்பி ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, விசுவாசத்தோடு, உறுதியான விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்கள். இவருடைய ஜெபம் கேட்டு இந்த நோயாளர்களை நீரே குணப்படுத்தும் ஆண்டவரே. நீரே எங்கள் தெய்வம், நீரே எங்கள் தாயும் தந்தையுமாய் இருக்கிறீர், நீரே எங்கள் வீட்டின் தலைவராய் இருக்கிறீர், நீரே எங்கள் நல்லாயனாய் இருக்கிறீர். நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கிறோம், உம்மிடத்திலே மன்றாடி கேட்கிறோம், ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய குடி நோய்கள், இதோ குடி பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும்.
கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, எங்கள் படிப்பிற்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற கூலியையும் கொடுத்து நீரே எங்களை உயர்த்துவீராக. பொருளாதார நலன்களால் எங்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் உடைத்தெறிந்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்படியாய் ஆசீர்வதியும். நீரே எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து தூய ஆவியானவரே நீர் வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று எத்தனையோ பிள்ளைகள் திருமண வயதாகியும் திருமண வரனிற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய திருமண வாழ்வை நீர் ஆசீர்வதித்து தாரும். திருமணமாகியும் நீண்ட நாட்களாய் இதோ பல வருடங்களாய் குழந்தை செல்வத்திற்காய் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதி. இவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இவருடைய முயற்சிகளை ஆண்டவருடைய நம்பிக்கைகளை வீண் போகாதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே நீர் கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.